பாலக்கோடு அருகே பழங்குடியின மக்களுக்கு தொகுப்பு வீடுகள் கட்ட பூமி பூஜை நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் கலந்து கொண்டார். பாலக்கோடு வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கும்மனூர் ஊராட்சி கூத்தாண்டள்ளி கிராமத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு பன்னெண்டு தொகுப்பு வீடுகள் கட்டும் பணிக்கு முன்னாள் உயர்கல்வி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர், பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான திரு கே பி அன்பழகன் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாலக்கோடு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் செந்தில், ஒன்றிய கழக பொருளாளர் ராஜேந்திரன், மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் சரவணன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் புதூர் சுப்பிரமணி உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் அப்பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த பூமி பூஜை நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.